அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு வைக்கலாம். அதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு புளிக்கரைசல் ஊற்றி மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி மூணும் தேவையான அளவு உள்ளே போட்டு ஒரு சில் தேங்காய், 2 தக்காளி, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சோண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அடித்து எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிட்டு எண்ணெய் தேவையான அளவு, ரொம்ப தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 50 கிராம் ஊற்றுங்க, இல்லைன்னா கொஞ்சம் குறைச்சி ஊற்றி கிண்டி விட்டுருங்க வேண்டியதான். நல்லா கிளறி விட்டு மிளகாப்பொடி வந்து நம்ம காஷ்மீரி மிளகாப்பொடி போட்டோம்னா குழம்போட நிறம் வந்து ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்கும். போட்டு அடுப்பில் வச்சிட வேண்டியதான். தாளிக்கக்கூடாது, இப்படியே வச்சு கொதிக்க விட்டுற வேண்டியதான். இப்போ பொரிக்கிறதுக்கு மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, உப்புத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் அதையும் சேர்த்து பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் அதை நிழல் காய்ச்சலாக காய வச்சுட்டு நல்லா விரவி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு மசாலா ஒட்டினதுக்கப்புறம் எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வருது. கருவேப்பிலையை உருவி போட்டுறணும். தாளிக்கக்கூடாது. மீன் குழம்பு தாளித்தா நல்லா இருக்காது, வெந்தய குழம்பு மாதிரி போயிடும். ஜீரகம், சின்ன வெங்காயம், தேங்காய் சில்லு, தக்காளி இதை அரைச்சி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மசாலா முறிஞ்சு நல்லா இதானதுக்கப்புறம் மீனை உள்ளே போடணும். மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு அரை மணி நேரம். அந்த மீனோட அளவு, குழம்போட அளவை பொறுத்து கொஞ்சம் கொதிக்க விட்டு மீன் நல்லா வெந்ததும் குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளேயே மீன் பொரிச்சிடலாம். மல்லித்தழை, கருவேப்பிலை தூவி அப்படியே இறக்கிற வேண்டியதான். சுவையான நெய்வாழை மீன் குழம்பு ரெடி.